கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் யோவான் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். யோவான் ஸ்நானகன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தான். அநேகர் அவனுடைய வெளிச்சத்தில் களிகூர மனதாய் இருந்தார்கள். இந்த நாளிலும் அன்பியான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மெழுகுவர்த்தி இருக்குது. அந்த மெழுகுவர்த்தி எரிந்து அப்படியே அநேகருக்கு வெளிச்சத்தை கொடுத்து அந்த வெளிச்சத்துக்கு அந்த இருளை நீக்கி வெளிச்சத்தில் நிறைய பேர் வருகிறார்கள். ஒரு இருள் நிறைந்த ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு ஒரு மெழுகுவர்த்தியை கொளுத்தி வச்சால் அந்த இடத்துல எப்படி வெளிச்சம் எல்லாருக்கும் கிடைக்குதோ அதே போல தான். சில நாட்களுக்கு முன்பு ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அங்கே ஒரு துப்புரவு பணியாளர் ரிட்டையர் ஃபங்க்ஷன் நடந்து கொண்டிருக்கிறது. சுமித்ரா தேவி என்று பெயர். அந்த ஃபங்க்ஷனுக்கு நடந்து கொண்டிருக்க நேரத்தில் திடீர்னு ஒரு கலெக்டர் சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டார். அங்கே ஒரு இன்ஜினியர் வராரு, அங்கே ஒரு டாக்டர் வராங்க. அங்கே ஃபங்க்ஷன் நடந்து கொண்டிருக்க நேரத்தில் அந்த ஃபங்க்ஷனை நடத்துகிறவர்கள் கலெக்டரை பார்த்து சொல்கிறார், ஐயா நீங்கள் வந்து கொஞ்சம் சொற்பொழிவு ஆற்றுங்கங்கிறாங்க. அவர் அதற்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த துப்புரவு பணியாளர் யார் தெரியுமா உங்களுக்கு? அவர் தான் என்னுடைய தாயார். என்னுடைய அப்பா இறந்து போன நாட்களில் எங்கள் மூன்று பிள்ளைகளையும், அதாவது பழமொழி சொல்லுவாங்க, வயிற்றை கட்டி வாயை கட்டி எங்களை படிக்க வச்சு ஆளாக்கி இந்த இந்த உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வந்ததே என்னுடைய தாய் தான். அந்த தாயை பற்றி நான் சொல்வதில் பெருமை அடைகிறேன். என் தாயிடத்தில் எவ்வளோ சொன்னேன் நான், அம்மா நாங்கள் எல்லாரும் வேலைக்கு வந்துட்டோம், நாங்கள் எல்லாம் உங்களை காப்பாற்றுக்கிறோம், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னோம். இல்லைப்பா, இதுதான் என்னை காப்பாற்றுறது, இதுதான் எனக்கு சோறு போட்டது, இதுதான் என்னை வாழ வச்சது. அந்த நன்றியை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்களையும் உங்களை வளர்த்த விதமும் உங்களை ஆளாக்கின விதமும் அவர்களெல்லாம் ஒரு நாளும் யாரையும் நீங்கள் மறக்காதீங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அப்பொழுது அவர் ஒரு வார்த்தை சொன்னார். மெழுகுவர்த்தியில் திரி என்பது தகப்பன் மாதிரி, அது எரிஞ்சு மறைஞ்சு போயிடும். ஆனால் மெழுகு ஒரு தாய் போல, அது உருக்கி அப்படியே தன்னை வாழ வைத்து தன்னை உருக்கி மற்றவங்களை வாழ வைக்க ஒப்பு கொடுக்கிறது. அப்படியாக தான் யோவான் ஸ்நானகன் தன் வாழ்க்கையை எரிய வைத்து அநேகருக்கு ஆசீர்வாதத்தையும் வெளிச்சத்தையும் கொண்டு வந்தான். அவன் எளிமையாகவே ஒரு ஒட்டகமயிர் தோலை உடையை அணிந்து கொண்டு வார்க்கச்சை கட்டு கட்டிக்கொண்டு காட்டுத்தேனும் வெட்டுக்கிளியும் உணவாக உடுத்திக் கொண்டு வனாந்தரத்திலே இருந்தான். ஒரு நாள் வந்தது. மத்தேயு மூன்றாம் அதிகாரத்திலே அவன்தான் கர்த்தருடைய கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்தி கொடுத்தான். விரியன் பாம்பு குட்டிகளை வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்வதற்கு வகை காட்டினவன் யார் என்று சொன்னான். கர்த்தருக்கு வழியை முதல் வருகையிலே ஆண்டவர் வந்து பிறப்பதற்கு அவன்தான் வழிகாட்டினான். அநேகர் அவனிடத்தில் வந்தார்கள். யார் யாரெல்லாம் வந்தாங்க அப்படிங்கிறத நீங்க பாருங்க. அப்பொழுது எருசலேம் நகரத்தாரும் யூதேயா தேசத்தார் அனைவரும் யோர்தானுக்கு அடுத்த சுற்றுப்புறத்தார் யாவரும் அவனிடத்திற்கு வந்து யோர்தான் நதியிலே பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பினார்கள்.
மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று வனாந்தரத்திலே அவன் பிரசங்கித்தான். இவர்கள் மாத்திரமல்ல, இயேசுவும் யோவான் ஸ்நானகரிடத்திலே வந்து அவர் ஞானஸ்நானம் பெற்றார். அது மாத்திரமல்ல, லூக்கா ஒன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனம் பார்க்கும்போது அநேகரை கர்த்தரிடத்திலே அவர் திருப்பி கொண்டு வந்தார். அவரிடத்தில் எலியாவின் ஆவும் பலமுடைய எலியாவின் ஆவியும் பலமுடைய மகனாக இருந்தார். எலியா அவன் ஜெபிக்கிற ஒரு மனிதன். எலியாவின் ஆவி கர்த்தருக்கு பழைய ஏற்பாட்டு காலத்திலே கர்த்தர் யார் என்பதை நிரூபித்து காட்டினவன் எலியா. அந்த ஆவி இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் யோவான் ஸ்நானத்தில் இருந்தது. கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்தி கொடுத்தான். இன்றைக்கு நீங்களும் நானும் நம்முடைய குடும்பத்துக்கு மாத்திரமல்ல, நம்முடைய உறவினர்களுக்கு மாத்திரமல்ல, நம்முடைய கிராமத்துக்கும் நம்முடைய பட்டணத்துக்கும் தேசத்துக்கும் நாம் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காக மாறுவோம். நம்முடைய வெளிச்சத்துக்கும் அநேகர் வரட்டும். இருளில் இருந்த ஜனங்கள் ஒரு பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இயேசு இந்த பூமியில பிறந்து வந்து கலிலேயா கடற்கரையிலே மத்தேயு நாலாம் அதிகாரத்தில் சொல்லும்போது இருளில் இருந்த ஜனங்கள், மரண இருளின் திசையிலே இருந்த ஜனங்களுக்கு ஒரு பெரிய வெளிச்சம் உதித்தது. அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் இந்த உலகத்துக்கு ஒளியாக வந்தார். அவர்தான் எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒரு மெய்யான ஒளி அவர்தான். அந்த ஒளியாகிய தீபம் உங்கள் உள்ளத்திலே பிரகாசிக்கட்டும். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். அவர்களை வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். யோவான் ஸ்நானகனைப் போல எரிந்து பிரகாசிக்கிற விளக்காக ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். வேலை, வருமான, தொழில் எல்லாவற்றையும் ஆசீர்வதியும், ஒரு குறைவில்லாமல் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.